அண்மைச் செய்தி, மத்திய அமைச்சரவை நாளை கூடுவதாக அண்மை தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. delhi கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக ஆலோசிப்பதற்காக நாளை மத்திய அமைச்சரவை கூட்டம் நடத்தப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நாளை மாலை 5:30 மணிக்கு நடைபெறும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். delhi யில் நேற்று கார் வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்த நிலையில் அது சம்பந்தமான ஆலோசனைக்காக நாளை மாலை 5:30 மணிக்கு பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெறும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நாளை மாலை 5:30 மணிக்கு கூட இருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். delhi யில் செங்கோட்டை அருகே நேற்று மாலை கார் வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்ததை அடுத்து பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நாளை மாலை 5:30 மணிக்கு நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். delhi செங்கோட்டை அருகே நேற்று மாலை நிகழ்ந்த கார் வெடிப்பு சம்பவத்தில் 12 பேர் உயிரிழந்த நிலையில் ஆலோசனை நடத்துவதற்காக நாளை பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் கூட இருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன், இந்த delhi கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக நாளை பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் கூட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்பொழுது 2 நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் Modi அவர்கள் பூடான் நாட்டில் சென்றிருக்கிறார். தற்பொழுது இந்த அமைச்சரவை கூட்டம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற இருக்கிறதா? கூடுதல் விவரம் என்ன?
சிகமணி, ஒவ்வொரு வாரமுமே புதன்கிழமை பிரதமர் Narendra Modi அல்லது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில மத்திய அமைச்சரவை கூட்டம் கூடுவது வழக்கம். ஆனால் முக்கியமான சில நேரங்களில் மட்டுமே துறை சார்ந்த அமைச்சரவை கூட்டங்கள், குறிப்பாக நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை அல்லது நிதித்துறைக்கான மத்திய அமைச்சரவை அல்லது பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை இப்படி கூடுவது வழக்கம். அந்த வகையில நேற்று delhi யில இருக்கக்கூடிய செங்கோட்டைக்கு முன்பாக கார் வெடிப்பு நிகழ்ந்த நிலையில் இது தொடர்பாக மத்திய புலனாய்வு அமைப்புகள் தீவிரவாதிகளுக்கு இதில் தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்துல தங்களுடைய விசாரணையை தீவிரமாக நடத்தி வரக்கூடிய நிலையில நாளை மாலை 5:30 மணிக்கு பிரதமர் Narendra Modi யுடைய இல்லத்தில் மத்திய பாதுகாப்புத்துறைக்கான அமைச்சரவை கூட்டம் நடைபெற இருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. 2 நாள் அரசுமுறை பயணமாக இந்தியாவினுடைய அண்டை நாடான பூடானிற்கு பிரதமர் Narendra Modi இன்று காலை புறப்பட்டு சென்றார். நாளை பிற்பகல்ல அவர் மீண்டும் இந்தியா திரும்புவார் என்று அவருடைய பயண திட்டத்தின் மூலம் தெரிய வரக்கூடிய நிலையில நாளை மாலை 5:30 மணிக்கு delhi யில் இருக்கக்கூடிய லோக் கல்யாண் மார்க் பிரதமருடைய அரசின் அதிகாரப்பூர்வ இல்லத்துல இந்த பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூடுகிறது. இதில் யாரெல்லாம் பங்கேற்க போகிறார்கள் என்றால் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறையினுடைய அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படைகளுடைய தளபதிகள், அதே போல உள்துறையினுடைய செயலாளர், டிஜிபி மட்டத்திலிருந்து உள்துறையுடைய செயலாளர் பங்கேற்பார். இவர்கள் எல்லாம் பங்கேற்க போகிறார்கள். இவர்களோடு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலும் பங்கேற்பார் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு முன்பாகவே இந்தியாவினுடைய பிற நாடுகள் எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய LOC, LAC உள்ளிட்ட பகுதிகளில் பாதுகாப்புகளை தீவிரப்படுத்தியிருப்பதாக தகவல்கள் சொல்லப்படக்கூடிய சூழலில் அடுத்தடுத்த கட்ட உள்நாட்டு மற்றும் எல்லையோர் பாதுகாப்புகளை கட்டமைப்பது உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்தெல்லாம் மத்திய பாதுகாப்புத்துறைக்கான அமைச்சரவை கூட்டத்தில் ஆலோசிக்கப்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவை மட்டுமல்லாமல் நேற்று செங்கோட்டைக்கு முன்பாக இந்த கார் வெடிப்பு நிகழ்ந்தது தொடர்பாக விசாரணை அறிக்கைகள் என்பது தயாராகி வரக்கூடிய நிலையில இது குறித்தும் மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு அதற்கு பிறகு இது தொடர்பான முக்கியமான சில தகவல்கள் வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான காரணம், நேற்றிலிருந்து இந்த விவகாரம் கார் வெடிப்பு என்று மட்டுமே சொல்லப்பட்டு வரக்கூடிய நிலையில இன்றைய தினம் பூடான்ல பிரதமர் Narendra Modi பேசும்போது இது சதி செயல் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். எனவே இது விசாரணை அமைப்புகளிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவல் அடிப்படையில் கூட இந்த வார்த்தைகளை பிரதமர் Narendra Modi பயன்படுத்தியிருக்கலாம். எனவே நாளைய தினம் பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூட்டத்துல இந்த கார் வெடிப்பு தொடர்பாக விரிவான ஒரு ஆலோசனைகளை மேற்கொள்ளப்பட்டு அதற்கு பிறகாக பொது வெளியில என்ன நடந்தது என்பது குறித்தான அந்த விரிவான அறிக்கையோ அல்லது செய்தியாளர் சந்திப்பின் மூலமாகவோ வெளியிடப்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நேற்றைய தினம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா செய்தியாளர்களை சந்திக்கும் போது கூட விரைவில் இது தொடர்பான உண்மைகள் மக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம், அதற்கான விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்ற வார்த்தைகள் எல்லாம் அவர் பயன்படுத்தி இருந்தார். எனவே நாளைய தினம் பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை அவசரமாக கூடக்கூடிய நிலையில அன்று நாளை 5:30 மணிக்கு நடைபெறக்கூடிய அந்த கூட்டத்துல ஆலோசிக்கப்பட்டு அதற்கு பிறகாக நேற்று delhi யில் நடைபெற்ற அந்த கார் வெடிப்பு தொடர்பாக உண்மை நிலவரங்கள் மற்றும் தற்போது வரை விசாரணை கிடைக்கப்பெற்ற முக்கியமான சில தகவல்களை மத்திய அரசு வெளியிடக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிகாமணி.
விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.